அன்பு இரட்சகராம் இயேசுவின் நாமத்தில் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ் நாட்கள்னாலே நமக்கு எல்லாமே ஆனந்த சந்தோஷமாக இருக்கும். இதற்கு காரணம் ஏசப்பா இந்த உலகத்தில் நமக்காக பிறந்தார். நமக்கு இது சொந்தமான மாதம். நம்ம ஆண்டவர் பிறந்த நாளை கொண்டாடுகிற இந்த நாட்கள் நமக்கு ரொம்ப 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 சந்தோஷமும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும். உலகெங்கும் பண்டிகை கொண்டாடுகிற தேவ பிள்ளைகள் அனைவரும் தங்களது பங்கிற்காக நம்ம குடும்பத்து சார்பில் நம்ம சார்பில் சுவிசேஷம் பரவ, சபைகள் கட்டப்பட, சத்தியம் ஜனங்களை சென்றடைய ஏதாவது நம்ம கர்த்தருக்காக இந்த கிறிஸ்மஸ் நாட்களை செய்யும்போது இயேசு இந்த பூமிக்கு வந்தது நோக்கம் நிறைவேறும். மனுஷகுமாருக்கு பூமியில தலை சாய்க்க இடமில்லை அப்படின்னு பைபிள் வசனக்குது. நம்ம இடம் தரணும். எங்க இதயத்துல இடம் தரலாம், நம்மளோட இல்லத்துல இடம் தரலாம், நமக்கு இருப்பதில் நம்ம கர்த்தருக்கு கொடுக்கலாம். இடம் இருந்தா இந்த கிறிஸ்மஸ் நிச்சயமா நம்ம எல்லாருக்குமே ஆசீர்வாதமாக இருக்கும். சத்திரத்துல இடம் இல்லை என்றாலும் முன்னணையாவது இடம் இருந்துச்சு. அவருக்கு முன்னணியில ஏசப்பா பிறக்கத்துக்கு இடம் கொடுத்தாங்க. குழந்தையான இயேசுக்கு முன்னணியில இடம் கிடைச்சது. மனம் இருந்தால் நமக்கு மார்க்கம் உண்டு, உள்ளவனுக்கு கொடுக்கப்படும். உண்மைதானே? மன உள்ளவர்களுக்கு இந்த கிறிஸ்மஸ் நிச்சயமா தித்திப்பாக இருக்கும். நம்ம எதை கொடுக்கறது அப்படின்னு நம்ம யோசிக்க வேணாம். நம்முடைய பாவ இருதயத்தை கர்த்தருடைய பாதத்துல காணிக்கையா ஒப்படைக்கும் போது அதை அவர் பரிசுத்தப்படுத்துவார். உள்ளம் அழகானால் எல்லாம் அழகாகும். இந்த கிறிஸ்மஸ் ஆராதனைக்கு போகிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் பரிசுத்த அலங்காரத்துடன் கர்த்தரை கொண்டாடி மகிழணும். அப்போ இயேசு இந்த பூமிக்கு வந்ததுல நோக்கம் நிறைவேறும். நம்முடைய கண்கள் ரட்சணத்தை காணும்படி கர்த்தர் கிருபை தருவார். விடியற்கால வெளிச்சம் நம்முடைய அருணோதயமாக நம்ம குடும்பங்களை உதிக்கும்படி, நம்ம வீடுகளில் கர்த்தருடைய சத்தம் எப்பொழுதும் காதுகளை கேட்கும்படி, ஜெப சத்தம் துதி சத்தம் எப்பொழுதும் இருக்கும்படி இந்த பண்டிகை நாட்கள், இந்த கிறிஸ்மஸ் நாட்கள் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனம், பரிசுத்த ஆவி உன்மேல் வருவார், உன்னதமான பலன் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். அந்த தேவ வார்த்தை தேவ தூதன் கன்னி மரியாளோட கூறின வார்த்தை. கிறிஸ்துவை பெற்றெடுக்கும் வழிமுறை இதுதான். பரிசுத்த ஆவியினாலே அன்றி ஒருவாறு இயேசுவை கர்த்தர், இவர் தேவகுமாரன் அப்படின்று யாராலுமே சொல்ல முடியாது. ஆவியானவர் தருகிற அறிவினால்தான் இயேசுவை ஆண்டவர் என நம்ம அறிக்கையிட முடியும். ஆவியின் பலத்தினால்தான் ஞானஸ்தான சத்தியத்துக்குள்ள நம்ம நடத்தப்படவும் முடியும். ரட்சிப்புக்கு முன்னே ஒருவர் வந்து பரிசுத்தாவின் கிரியை நமக்குள்ள தொடங்குது. ஒருவர் மேல தேவ ஆவியார் வந்தாலே நமக்கு அந்த பலன் கிடைச்சிடும் நிச்சயமா. அதனால அவரிடத்தில் பிறக்கும் பார்வை, ஒரு பரிசுத்த ஆவி பெற்ற மனுஷனுடைய பார்வை, பேச்சு, செயல் அனைத்தும் பரிசுத்தமாக தான் இருக்கும். தேவகுமாரனாகிய இயேசு பரிசுத்த ஆவியின் மூலமா அவருக்குள்ள உருவாக்கப்படுகிறார். நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் தான் கிரியை நடப்பிக்கிறார். எப்படின்னா சகல சத்தியத்துக்குள்ள நம்ம நடத்துவார்.
சகல வழிகளும் நம்ம சாட்சியாக நிறுத்துவார். சகல காலத்தில் நம்ம ஜீவனோடு நின்று பிடிப்பதற்கு ஒவ்வொரு செயல்களும் பரிசுத்த ஆவியானவர் செயல்பாடு நமக்கு தேவைப்படுகிறது. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் இயேசு சொன்னார். அதை அனுபவிக்க பரிசுத்தாவின் பலன் நம்ம மேலே நிழலிடும். இந்த பண்டிகை நாட்களில் தே பரிசுத்த ஆவியின் பலன் நமக்கு கிடைக்கணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வழி நடத்தணும். பரிசுத்த ஆவியார் நம்மளை போதிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் தான் இயேசுவே மெய்யான தெய்வம் என்றதை நமக்கு அநேகருக்கு உணர்வு வைக்க கர்த்தர் கிருபை தருவார். இந்த பண்டிகை நாட்கள் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் கூறுகிறேன். அல்லேலூயா.